இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை ஆதியாகமம் அதிகாரம் 12 வசனம் 2. உன் பேரை பெருமைப்படுத்துவேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். கர்த்தர் நம்முடைய பேரை பெருமைப்படுத்துகிறவர், நம்முடைய தலையை உயர்த்துகிறவர். பிரியமானவர்களே, என் லைஃப்ல ஒரு உயர்வு இருக்காதா, என் லைஃப்ல என் பேர் பெருமைப்படாதா அப்படின்னு நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்க. நிச்சயமாக நீங்கள் ஒர்க் பண்ற ஸ்தலத்துல உங்க குடும்பத்தார் மத்தியில நீங்க என்னென்ன செய்து கொண்டிருந்தாலும் அந்த காரியங்களில் எல்லாம் கர்த்தருடைய ஆசீர்வாதம் கடந்து வரப்போகிறது. பிரியமானவர்களே, ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலும் ஆபிரகாமை ஆண்டவர் அழைத்த போது கர்த்தருடைய சத்தத்துக்கு அவர் செவி கொடுக்கிறார், கீழ்ப்படுகிறார், புறப்பட்டு வருகிறார். கர்த்தரே போதும் அப்படின்ற அந்த நம்பிக்கையோடு புறப்பட்டு வருகிற ஆபிரகாமுக்கு தான் கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுக்கிறாங்க. ஆபிரகாமே, உன் பேரை நான் பெருமைப்படுத்துவேன் அப்படின்னு. பிரியமானவர்களே, சொன்ன வார்த்தையின்படியாக ஆபிரகாமுடைய பேரை கர்த்தர் பெருமைப்படுத்துகிறதை நம்ம பார்க்கிறோம். திருமணத்துக்கு முன்பதாகவே இப்படியாக ஒரு ஊழியத்தை நான் செய்து கொண்டிருந்தேன். வாட்ஸ்அப்பில் ஒரு ஷார்ட்டாக ஒரு மெசேஜ் ரெக்கார்ட் பண்ணி என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்கும் சுவிசேஷத்தை நான் அறிவித்து கொண்டிருப்பேன். சின்ன ஒரு காரியம்தான் ஆரம்பித்தது. இப்பொழுது திருமணத்துக்கு பிறகுதான் இந்த கொரோனா சீசனில் இப்படியாக யூடியூப்பில் ஒரு டிவோஷன் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணி இந்த ஊழியத்தை நாங்கள் செய்து வருகிறோம். பிரியமானவர்களே, திருமணத்துக்கு முன்பதாக வாலிப நாட்களில் செய்த அந்த ஒரு சின்ன ஒரு காரியம், கர்த்தருடைய ஒரு சின்ன ஒரு ஊழியம்தான். காமனாக ஒரு வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி பைபிளில் இருக்கிற ஒரு சம்பவத்தை பேசி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுவேன், ஆண்டவரை பற்றி ஷேர் பண்ணுவேன். அப்படி சின்னதாக செய்த ஊழியத்தின் பிரதிபலன்தான் இப்பொழுது திருமணத்துக்கு பிற்பாடு இந்த ஊழியத்தை செய்யும்படியாக கர்த்தர் நடத்தினார். இந்த ஊழியத்தின் மூலமாக அநேகர் பயன்படும்படியாக சாதாரணமான அற்பமான என்னையும் கர்த்தர் பயன்படுத்த ஆரம்பித்தார். அநேகருக்கு பிரயோஜனமுள்ள ஒரு பாத்திரமாக மாற்றினார். அடியேனுடைய பேரையும் கர்த்தர் பெருமைப்படுத்தி கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, இதற்கெல்லாம் ஒரு காரணம் நம்ம ஆண்டவரை நேசிக்கணும், அவரை உண்மையாய் தேடணும். அவருக்காக ஏதாவது ஒரு சின்ன காரியத்தை நீங்க செய்தால் போதும், அதை ஆண்டவர் மறந்துவிட மாட்டார். அதற்கான ஆசீர்வாதம் உண்டு, அதற்கான பிரதிபலன் உண்டு. கர்த்தர் பேரை பெருமைப்படுத்துவார், அவர் மறந்து விடுகிற தெய்வம் அல்ல. பிரியமானவர்களே, தேவ சமூகத்துல காத்திருக்கீங்க, ஜெபிக்கிறீங்க, அவரே போதும் என்று நம்பி இருக்கிறீங்க. அவருக்காக ஏதாவது செய்யுங்கள், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்க, அவருடைய சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுங்க. உங்க வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் உண்டு. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியத்திற்கான பிரதிபலனை ஆண்டவர் தருவார். உங்க பேரை கர்த்தர் பெருமைப்படுத்துவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. உன் பெயரை பெருமைப்படுத்துவேன் என்று சொல்லியிருக்கிறீரே. தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க.
பேரை கர்த்தர் பெருமைப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். கையிட்டு செய்கிற வேலைகளில் ஒரு நன்மைகள் ஆசீர்வாதங்கள் உண்டாகட்டும். கடன் பாரங்கள் மாறட்டும், நெருக்கங்கள் மாறட்டும், குடும்பங்களில் ஒரு சமாதானம் உண்டாகட்டும் அப்பா. பலவீனத்தோடு இருக்கிற தேவ பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவர் அற்புத சுகத்தை கட்டளையிடுவீராக. திருமணத்துக்காக காத்திருக்கிற வாலிப பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரை ஏற்ற துணையை தந்து கர்த்தரை ஆசீர்வதிப்பீராக. இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். குழந்தைக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க சுவாமி. ஏசப்பா, நீர் சீக்கிரத்துல நல்ல குழந்தை செல்வங்களை கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். உங்கள் பேரை கர்த்தர் பெருமைப்படுத்துவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.